Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நெகேமியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் வசனம் பதினான்கு. குப்பை வாசல் என்கிற வாசலை நாம் இங்கே வாசிக்கிறோம். குப்பை வாசல் எருசலேமுடைய தேவாலயத்திலிருந்த பத்து வாசலில் ஒரு வாசலாக இது காணப்படுகிறது. இது ஐந்தாவது வாசல். இந்த குப்பை வாசலுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை நாம் பார்க்குற பொழுது கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் வசனம் பதினாறிலிருந்து வாசிக்கிற பொழுது அங்கே மாம்சத்தின் கிரியைகளாவன என்று சொல்லி அங்கே அநேக மாம்சத்தின் கிரியைகளை அங்கே நாம் இருக்கிறத பார்க்க முடியும். மாம்சத்தின் கிரியைகள், மாம்ச மூலமாக வெளிப்படுகிற கிரியைகள், அவைகளெல்லாம் நம்முடைய சரீரத்தை விட்டு நீக்கப்பட வேண்டும் என்பது வேதத்தினுடைய திட்டமாக இருக்கிறது. இந்த குப்பை மேட்டு வாசல் என்பது தேவையில்லாதவைகளை பெருக்கி வெளியே போடுவது தான். ஒரு வீட்டில் போனால் நிறைய குப்பை இருக்குன்னு சொன்னால் அதை பெருக்கி வெளியேற்றிடுவாங்க. இல்லைன்னா அந்த வீட்டில் குடியிருக்க முடியாது. டஸ்ட் அலர்ஜி வரும், சரீரத்துக்கு கெடுதல் உண்டாகும், பிரச்சனை வரும், தீமையான காரியங்கள் நடைபெறும். ஆகவே அந்த வீட்டை சுத்தப்படுத்துவதற்கு குப்பையெல்லாம் எடுத்து வெளியே போடணும். அதே போல் சரீரத்தில், ஒரு மனுஷனுடைய சரீரத்தில் காணப்படுகிற மாம்சத்துடைய கிரியைகள், மாம்சம் விரும்பினபடியெல்லாம் செய்வதற்காக இந்த மாம்சத்தை தேவன் கொடுக்கவில்லை. மாறாக இந்த மாம்சத்தின் சிந்தை, இந்த மாமிச இந்த மாமிசமான சரீரம் ஆவிக்குரிய சிந்தையினால் நடத்தப்பட வேண்டும். இந்த மாம்சத்தின் சரீரம் மாம்சத்தினால் நடத்தப்படுகிற பொழுது அது தீவினை உண்டாக்கும். விக்கிரகாராதனை, வேசித்தனம், பெருமை, பொறாமை, மேட்டிமை, அகந்தை, அவிசுவாசம், இதெல்லாம் மாம்சத்தின் கிரியைகளாக வெளிப்படுகிறது. ஆனால் ஆவி ஆளுகை செய்கிற பொழுது, இந்த மாமிசத்தை ஆவியானவர் ஆளுகை செய்கிற பொழுது, பரிசுத்த ஆவியானவருக்குள்ளே நம்ம ஒப்பு கொடுத்து ஆளுகை செய்கிற பொழுது அதனுடைய காரியமே வித்தியாசமாக இருக்கும், வேறே மாதிரி இருக்கும். காரணம், இந்த சரீரம் தேவ ஆவியினால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் நாசில சுவாசித்து விட்டார், அது ஜீவ ஆத்துமாவாக மாறினது. ஆகவே அந்த சரீரம் தேவனுக்குரியது. இந்த சரீரம் தேவன் இந்த சரீரத்துக்கு உயிர் கொடுக்கலன்னு சொன்னால் இது வெறும் மண்ணாக இருந்திருக்கும், ஒரு சிலையாக இருந்திருக்கும். ஆகவே தான் ஒரு மண்ணை எடுத்து அது தன்னுடைய சாயலாக உருவாக்கி நாசில சுவாசித்து விட்டார், அவனுக்குள்ளே ஜீவ ஆத்துமா உயிர் வந்தது, ஜீவன் வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த ஜீவன் வருவதற்கு காரணமாக இருந்தவர் தேவாதி தேவன். ஆகவே அவருடைய ஆவியானவராலே நாம் நடத்தப்படுவது தான் சரியான வழிமுறையாக இருக்க முடியும். அவராலே நாம் நடத்தப்பட வேண்டும், அவராலே நாம் செயல்படுத்தப்பட வேண்டும், அவராலே நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும். அவராலே நாம் செயல்படுத்தும் பொழுதுதான் சரியான பாதைக்கு போய் சென்றடைய முடியும். இல்லைன்னு சொன்னால் நம்முடைய பாதையானது வேறாக காணப்படும், நம்முடைய பாதை வெவ்வேறாக வெவ்வேறானதாக அது காணப்பட்டுவிடும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய சரீரத்திற்கு ஆளுகை செய்வது நாம் அல்ல, மாம்சம் அல்ல, சரீரத்தின் சிந்தனை அல்ல. தான் விரும்பினபடியெல்லாம் செய்வதற்காக இந்த சரீரம் படைக்கப்படவில்லை. ஆகவே தான் பவுல் சொல்கிறார், நான் விரும்பினதை செய்யாமல் விரும்பாதவைகளே செய்கிறேன் என்று சொல்லப்படுகிறது. அப்போது நாம் ஒரு காரியத்தை விரும்புகிறோம் என்று சொன்னால் அதை செய்வதை காட்டிலும் விருப்பம் இல்லாத செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் அதை செய்வதற்கு மாமிசம் தூண்டுகிறது. அது உலகத்தினுடைய காரியத்திற்காக செய்வதற்கு தூண்டுகிறது. அது தேவனுடைய ஆவிக்கு விரோதமாக இருக்கிறது. அப்போ தேவனுடைய ஆவியும் பிசாசுடைய ஆவியும் போராடுகிற பொழுது யார் ஜெயிக்கிறாங்க என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தை பொறுத்தாக இருக்கிறது. எந்த ஒரு மனுஷனும் தேவ ஆவியில் நடத்தப்பட்டாலும் அவனுக்கு எதிராக பிசாசுடைய ஆவி, அசுத்த ஆவி அது போராடிக்கொண்டே இருக்கும். போராடும் பொழுது யார் ஜெயிக்கிறாங்க என்பதுதான் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு விடையாக காணப்படும். ஆண்டவராகிய இயேசுவோடு கூட பன்னெண்டு சிஷ்யர்களும் இருந்தார்கள். அதில் யூதாஸ் இஸ்காரியோத்து எழுந்து போய்விட்டான். வசனம் சொல்வது அவனுக்குள்ள பிசாசானவன் புகுந்தான் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போது புகுவதற்கு இடம் கொடுத்தான். அசுத்தாவி புகுவதற்கு இடம் கொடுத்து விட்டான். ஆகவே தேவனுடைய ஆவி அங்கே வேலை செய்ய முடியாமல் போய்விட்டது. காரணம், அவன் செயல்பட அனுமதிக்கலை. நமக்குள்ள தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறார். அவர் செயல்பட விடு நாம் விட்டு கொடுக்கிற பொழுதுதான் அந்த தேவனுடைய ஆவியானவர் நம்மை செயல்பட்டு நம்மை ஆளுகை செய்வார். நாம் மாம்சத்தின் கிரியைகளுக்கு எதிர்த்து நிற்க முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நமக்குள்ளே கிரியை செய்கிற ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் அவர் நடத்துவராக இருக்கிறார். ஆகவே மாம்சத்தின் கிரியைகள் நம்மை விட்டு விடுபட வேண்டும் அல்லது வெளியே போக வேண்டும். ஆகவே தான் கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். மாம்சத்தின் கிரியையெல்லாம் சிலுவையில் அறையப்பட்டு விட்டது. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஆளுகை செய்கிறார். இனி என்னுடைய விருப்பப்படி அல்ல, தேவனுடைய விருப்பப்படியாகவே நான் செய்கிறேன் என்று சொல்லி பவுல் சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் மாம்சத்தின் கிரியைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து தேவனுடைய ஆவியானவர் நம்மிலிருந்து நடத்துகிற பொழுது நாம் ஜெயம் பெற முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்கு ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இந்த சரீரம் ஒருவேளை எங்களுக்குரியதாக இருந்தாலும் அந்த சரீரத்தினுடைய செயல்பாடு கிரியைகள் எங்களுக்குரியது அல்ல. ஆண்டவரே, நீர் எங்கள் சரீரத்தை ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறோம். மாம்சத்தின் கிரியைகள் அழியட்டும். தேவனுடைய ஆவியானவர் எங்கள் மூலமாக வெளிப்படுவீராக. உங்களுடைய கரத்தில் தாழ்த்தும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.